ஹாய் தமிழன்ஸ், நாம் இன்றைக்கி ஒரு ஃபோனை பிரித்து அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இது உங்கள் Tamizhans Tamil, நான் அகிலன், அகிலப்பிரியன்.
சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
இந்த ஃபோனை தான் நாம் இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். இது என்னுடைய phone தான், ஆனால் இப்போ இல்லை, ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி. இந்த ஃபோனோட பேர் ஜிஎல்எக்ஸ். புதுசாக இருக்குல்ல? ஆமாங்க, முன்னாடியெல்லாம் வந்துட்டு இப்படி சைனா phone நிறையா வரும். இதுவும் ஒரு சைனீஸ் phone தான். இப்போல்லாம் ஃபைவ் ஜியில் தான் phone வருது. ஆனால் அப்போ ஜி ஃபைவ்ல தான் phone வந்துச்சு.
எப்படி
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அட நல்லா இருக்குல்ல, அட நல்லா இருக்கும் போது எதுக்கு?
நல்லா இருக்கியா? நல்லா தானே இருக்கியா? இல்ல நல்லா இருக்கும்போது நம்ம போய் அதை போய் இழுத்து.
ஆமாங்க, ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ஜி ஃபைவ் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் phone தான் வந்துட்டு அதிகமாக சேல்ஸ் ஆச்சு. இந்த phone நான் வாங்கினதுக்கு முக்கியமான காரணமே சவுண்டுங்க. பயங்கர சவுண்டாக பாட்டு பாடும். இதில் டூ ஜிபி மெமரி கார்டு வரையும் தான் போடலாம். ஆனால் சவுண்டு ஒரு எஃப்எம் ரேடியோவுக்கு ஈக்குவலாக இருக்கும். நான் இந்த ஃபோனை open பண்ணதுக்கப்புறம் இதோட ஸ்பீக்கரை காமிக்கிறேன், நீங்களே அதிர்ந்து போயிடுவீங்க, ஒரு ஃபோனில் இவ்வளோ பெரிய ஸ்பீக்கரா அப்படின்னு. ஓகே, இப்போ நம்ம ஃபோனை open பண்ணுறதுக்கு பக்காவாக ஆயுதத்தெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஃபோனை open பண்ணி உள்ளே என்னென்ன ஐட்டம் இருக்குங்கிறத வாங்க பார்க்கலாம்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஃபோனை பேக் சைடு open பண்ண உடனேயே உள்ளே ஒரு பேப்பர் இருந்திருக்கும், அதை கூட எடுத்து போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அந்த பேப்பர் ஒன்றும் இல்லைங்க, இந்த ஃபோனுக்கு பேட்ரி போட்டால் வேலை செய்யும், வேறு எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை அப்படின்னு அதுக்குள்ளே எழுதி வச்சுருக்கேன். ஏன் இப்படி ஒரு துண்டு சீட்டுனா, நம்ம இந்த ஃபோனை எப்படியும் பெருசாக யூஸ் பண்ண போகிறது இல்லை. அப்போ இந்த ஃபோனு கெட்டு போச்சா இருந்தாலும் ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால தான் இந்த சீட்டு. என்றைக்காவது ஒரு நாள் open பண்ணும்போது கண்டிப்பாக எடுத்து பா படித்து பார்ப்போம்ல, அதனால தான்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ஓகே, ஆறு ஸ்க்ரூவையுமே கழட்டியாச்சு. இப்போ open பண்ணுவோம். ரொம்ப நாள் வர மாட்டேங்குதுங்க, பழைய செல்லில் ஜாம் ஆயிடுச்சு.
வரமாட்டேங்குதப்பா, வந்துருச்சு.
ஒரு வழியாக ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு open பண்ணியாச்சு. அந்த கிளாஸையும் கீபேடையும் தனியாக எடுத்தாச்சு. இந்த பழைய ஃபோன்லலாம் அந்த கீபேட் சவுண்டே தனியாக இருக்குங்க, அது சூப்பராக இருக்கும் பார்க்க, டக்கு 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 டக்குன்னு அடிக்கும். இப்போ இதிலே பாருங்களேன், அது அந்த கீபேடுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு சில்வர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க.
நாம் அந்த கீபேடை யூஸ் பண்ணும் போது அந்த டிக் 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 டிக்னு ஒரு சவுண்டு வரும் பார்த்தீங்களா? அது வந்துட்டு என்ன காரணம்னா, இந்த சில்வர் கோட்டிங்கை அமுக்கமும் போது உள்ளே போய் டப் டப்புன்னு உள்ளே போயிட்டு போயிட்டு வரும். அதோட சவுண்டு தான் நமக்கு வந்துட்டு அந்த டப் டப்னு கேட்குறது. ஆனால் இப்போ அதுக்குன்னே வந்துட்டு ஒரு ரிங்டோன் மாதிரியும் கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் போர்டில் இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஸ்க்ரூ இருக்குது, அதையும் கழட்டிடுவோம் ஒரு வழியாக. ஓகே, ஸ்க்ரூ அப்லாம் கழட்டின உடனே போர்டு தனியாக வந்துருச்சு. நான் முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்களா, ஓப்பன் பண்ணும்போது இதோட ஸ்பீக்கரை காமிக்கிறேன் அப்படின்னு. அந்த ஸ்பீக்கரை பார்க்க தயாராக இருங்க. அதை பார்த்தீங்களா, அந்த மேலே கருப்பு கலரில் ஒரு ரவுண்டு இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய ஸ்பீக்கராக இருக்குது பாருங்களேன்.
போய் பார்த்தா இந்த தண்டி என்னது?
இந்த ஸ்பீக்கரை நீங்கள் பார்க்கும்போதே யூகிக்க முடியும் இதோட சவுண்டு எவ்வளோ வரும் அப்படிங்கிறது. இதில் பாட்டு போட்டோம்னா வந்து தனியாக ஒரு ஸ்பீக்கர் வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இதுவே அவ்வளவுக்கு லவுடாக கேட்கும். இந்த ஃபோனை ஃபஸ்ட்டு கடையில் வாங்கும் போத இதை ஓப்பன் பண்ணாங்க. அதோட என்ட்ரி சவுண்டே நம்ம காதுக்குள்ளே போயிட்டு வருது. அவ்வளவுக்கு சவுண்டு அதிகமான சவுண்டாக இருந்துச்சு. உடனே இந்த ஃபோனை வாங்கிட்டேன். நமக்கு இந்த இளையராஜா, ஏஆர் ரகுமான் இப்படியெல்லாம் பிரித்து பார்க்குறதெல்லாம் நமக்கு பிடிக்காது. ரெண்டு பேர் சாங்குமே தரமாக இருக்கும். அதை இது மாதிரி லவுடாக இருக்க ஸ்பீக்கரில் கேட்கணும். எங்கே வேணுமாலும் ஒரு சார்ஜ் போட்டு எடுத்துகிட்டு போய் நமக்கு வேணுங்கிற நேரத்தில் கேட்டுக்கலாம். ஓகே, இந்த ஃபோனில் வேறு என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தோம்னா, மெமரி கார்டு போட்டுக்கிற ஒரு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட்
அதே மாதிரி வந்துட்டு ரெண்டு சிம்மு போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட்.
இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு சிம்முக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கே மாதம் முந்நூறுரூவா ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ரெண்டு சிம்மு போட்டு யூஸ் பண்ணோம்னா அதுக்குன்னே நம்ம வந்துட்டு தனியாக ஒரு அமௌண்ட் ஒதுக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி போயிட்டுருக்கு. ஆனால் முன்னாடி அப்படி இல்லைங்க. பத்து ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிவிட்டு அழகாக ஒரு மாதத்தை ஓட்டிடலாம். முன்னாடியெல்லாம் இந்த நோக்கியா மாதிரி பிராண்டட் ஃபோன்லலாம் இந்த டார்ச் லைட் வைக்க மாட்டாங்க. ஆனால் அந்த சைனீஸ் ஃபோனுலலாம் ரெண்டு டார்ச் லைட் அப்படிலாம் வச்சுருவாங்க. ரெண்டு மூணுனாலாம் வைப்பாங்க. இப்போ இந்த ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. நான் இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியுதா என்னென்னு தெரியல. ஆனால் இந்த மெக்கானிசம் என்னென்னா, ஃபோன் வந்து வைப்ரேட் ஆகுது பார்த்தீங்களா? அது எப்படின்னா, உள்ளே ஒரு சின்ன மோட்ரு கொடுத்துருக்காங்க. அது ஃபோன் வரும்போது அந்த இது ரொட்டேட் ஆகும். அந்த மிஷின் அதிவேகமாக அதை சுத்தமும் போது அதில் இருக்க அதிர்வு தான் அந்த வைப்ரேட்டராக கன்வெர்ட் ஆகி வெளியில் வருது.
பாத்தாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை. இந்த உலகத்துல மக்க மனுஷ தோண்ட காலத்துல இருந்து இப்படி ஒரு விளக்கத்தை யாரா சொல்லிருக்காங்களா? இல்ல யாருக்காவது தோணி இருக்குமா?
அப்போவே கீபேடு ஃபோன்லலாம் செல்ஃபி கேமரா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதிலே பாருங்களேன், முன்னாடி ஒரு கேமரா இருக்குது, பின்னாடி ஒரு கேமரா இருக்குது. இந்த ஃபோனில் ரெண்டு கேமரா வச்சுருக்காங்க. இதில் பேக் சைடு ஒரு சின்ன ஃப்ளாஷ் லைட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு ஸ்க்ரூ ஒன்று கொடுத்துருக்காங்க, அது எதுக்குன்னு தெரியல, அதையும் நம்ம open பண்ணி பார்த்துருவோமே. இது வேறு ஒன்றும் இல்லைங்க, அந்த ஸ்பீக்கர் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்ல, அதனால் வந்துட்டு கொஞ்சம் பிடிச்சிக்கிறதுக்காண்டி இந்த ஸ்க்ரூவை எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்பீக்கர் ஒயரும் வைப்ரேட்டர் ஒயரும் பக்கத்தில் பக்கத்தில் கொடுத்துருக்கிறதுனால அதை open பண்ண முடியலை. ஓகே, இது விட்டால் விழுந்துரும் போல். நம்ம வந்துட்டு ஸ்க்ரூவை டைட் பண்ணியே வச்சு விட்ருவோம். ஆனால் இதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய ஸ்பீக்கரை வந்துட்டு நான் எந்த செட்லேயுமே பார்த்தது இல்லைங்க. சவுண்டும் ஓரளவு தரமான சவுண்டாக கொடுத்துருக்காங்க. பேட்ரியும் அப்போவே ரெண்டாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் கொடுத்துருந்தாங்க. ஸ்பீக்கரை பற்றி நம்ம பெருசாக பேசுகிறதுனால நம்ம இந்த ஃபோனை யூஸ் பண்ண போகிறதும் இல்லை, அதனால் ஸ்பீக்கரையும் open பண்ணி பார்த்துருவோம். அவ்வளோதாங்க, ஜோலி முடிஞ்சிச்சு. இந்த ஸ்பீக்கரோட ஜோலி முடிஞ்சிச்சு, இனிமேல் வேலை செய்யாது. ஆக்சுவலாக open பண்ணோன்னே அந்த மேலே ஒரு ரவுண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் காயில். அந்த காயில் கட்டியிருக்கிறதுனால தான் பாட்டு பாடுது. கீழே வந்து இருக்கிறது அந்த வெள்ளையாக இருக்கிறத வந்து காந்தம், மேக்னெட். அந்த காந்தத்துக்கும் அந்த காந்தத்தை சுற்றி ஒரு வளையம் ஒன்று இருக்கும். அந்த வளையத்துக்கு என் நடுவில் போயிட்டு இது செட் ஆகணும் இந்த காயில், அப்போ தான் அந்த பாட்டு படிக்கும். இந்த சுற்றி இருக்க காயில் கொஞ்சம் போய் அந்த மேக்னெட்டில் சைடில் மட்டும் டச் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், ஸ்பீக்கர் காலி. ஸ்பீக்கர் இனிமேல் பாடவே பாடாது, தூக்கி போட்ட வேண்டியது தான்.
அமைச்சரே, சற்று கையை கொடுங்கள். காய்ச்சல் அடிக்கிறதா?
ஆமண்ணா, என்னை போலவே தங்களுக்கும் கொதிக்கிறது.
என்ன, உமக்கும் காய்ச்சலா? நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? அந்த சொக்கநாதர்.
நம்ம பிரிக்கிறத வந்துட்டு ஈஸியாக பிரிச்சிடலாம். ஈஸியாக ஸ்க்ரூவை ஃபுல்லாக கழட்டி விட்டால் அது எல்லாம் கழண்டு கீழே விழுந்துடும். ஆனால் அதை மாட்டுறது இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கவனமாக மாட்டணும். ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன இதை விட்டுட்டு மாட்டினா கூட அது மாட்ட முடியாது. இப்போ அதே மாதிரி தான் இப்போ நமக்கும் நடந்தது. இப்போ அந்த ஸ்க்ரூவை வச்சு நான் டைட் பண்ணுறேன், டைட்டே ஆகலை. என்னடா டைட் ஆக மாட்டேங்குதே, என்ன ப்ராப்ளம்னு தெரியலையே அப்படின்னு பார்த்தா அந்த வெளியில் ஒரு கருப்பு கலரில் ஒன்று கிடக்கு பாருங்கள், அதையும் உள்ளே வச்சு டைட் பண்ணணும். ஆமாம், அதை பண்ணாமல் சும்மா ஸ்க்ரூவை போட்டு டைட் பண்ணிக்கிட்டே இருந்தால் அது எப்படி ஏறும்? அப்புறம் அதை எடுத்து அதோட பொசிஷனில் வச்சு அதுக்கப்புறம் டைட் பண்ணால் தான் டைட் ஏறுச்சு. ஓகே, இது ஒரு ஸ்மால் மிஸ்டேக், இது எல்லாருக்கும் நடக்கிறது தான். அது கவனமாக இருக்கணும். வேறு இல்லாட்டி நம்ம கொஞ்சம் நேரம் செஞ்ச வேலை ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும். இப்போ ஸ்க்ரூவை போட்டால் அது அழகாக ஜாயிண்ட் ஆகுது.
அப்புறம் அந்த கீபேடு செட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். அதில் நாலு ஜாயிண்ட் பட்டன் கொடுத்துருப்பாங்க, அந்த ஹோல்ஸும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நேராக நம்ம வச்சு ஜாயின் பண்ணிக்க வேண்டியது தான். அப்புறம் அதில் பெரிய ஸ்பீக்கர் கொடுத்துருந்தாங்கள்ல, நம்ம காதுலையே கேட்டுக்கிறதுக்காண்டி அதில் ஒரு சின்ன ஸ்பீக்கரும் கொடுத்துருக்காங்க. அதோட ஜாயிண்ட்டுக்கு செல்ஃபோன் மேலேயே வந்துட்டு ப்ளஸ் மைனஸ் வந்துட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க. அதில் ஜாயின் பண்ணுற மாதிரியே அதில் செட் ஆகிக்கும். அவ்வளோதாங்க. ஒரு ஃபோனை மறுபடியும் பிரிச்சுட்டு அதே ஜாயின் பண்ணியாச்சு. இனிமேல் அதில் ஸ்க்ரூவை போட்டுட்டு ஜாயின் பண்ணிட வேண்டியது தான். வேலை முடிந்தது. ஓகே, ஒரு ஃபோனை கழட்டி மாட்டியாச்சு. அதை ரிப்பேர் பார்த்தியாயா அப்படின்னா அது ரிப்பேரே ஆகலை. அது நல்ல ஃபோன் தான், பேட்ரி காலியாகி போச்சு. புதுசாக ஒரு பேட்ரி வாங்கி போட்டால் சரியாயிடும். ஆனால் நம்ம உள்ளே open பண்ணி ஸ்பீக்கரை காலி பண்ணி விட்டோம். இனிமேல் அந்த ஸ்பீக்கர் வந்துட்டு வேலை செய்யாது. அதை விட இன்னொன்று நம்ம சொல்லணும்னா, அந்த ஸ்பீக்கர் ஆல்ரெடி கண்டமாயிடுச்சு. ஏன்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணாததுனால அதில் வந்துட்டு அப்படியே அந்த மேலே இருக்க அந்த பேப்பர்லாம் நொறுங்கி போச்சு. ஓகே தமிழன்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு இந்த வீடியோ ப்ளே ஆகும். விருப்பம் இருக்கவங்க பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது Tamizhans Tamil.